உங்கள் அனைவரின் மீதும் இறைவன் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். இன்று என்னுடைய பெயர் முகமது சதகத்துல்லா உமரி. இன்று ஈதுல் ஃபித்ர் பெருநாள் தொழுகையை முடித்துவிட்டு ஜமியத் அஹ்லே ஹதீஸ் பள்ளிவாசலின் சார்பாக JK கார்டனிலே இன்று நாங்கள் தொழுகையை தொழுதோம். 30 நாட்கள் இறைவனுக்காக நோன்பிருந்து உண்ணாமல், பகலிலே உண்ணாமல் பருகாமல் நோன்பிருந்து இறைவனை நாங்கள் நினைவு கூர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு பல உதவிகளையும் தர்மங்களையும் செய்து இன்று இறைவனை நினைவு கூறுவதற்காக இந்த சிறப்பு தொழுகையை நடத்தி உலக மக்கள் அனைவருக்காகவும் குறிப்பாக நம்முடைய நாட்டு மக்களின் நலனுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்திருக்கின்றோம். நோன்பு என்பது நம்முடைய மனதை கட்டுப்படுத்தி பாவங்களிலிருந்தும் தீமையிலிருந்தும் விலகி இருப்பது மட்டுமல்ல, ஏழைகளுடைய பசியையும் நாம் உணர வேண்டும் என்பதற்காக இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு கடமை என்பதை நாங்கள் குர்ஆனின் மூலமாக அறிகின்றோம். இந்த விஷயங்களை மக்களுக்கு எடுத்து